குயில் பத்து. என்ன சொல்றார் இதுக்கு? ஆத்தும இரக்கம். சாமி நினச்சிக்கிட்டே இருக்கிற வரமாட்டேங்கிற அப்படின்னு குயிலை கூப்பிட்டு நீனாச்சும் சொல்லு குயிலே, அவர் வரட்டும். கீதம் இனிய குயிலே கேட்டியல் எங்கள் பெருமான் பாதம் இரண்டும் வினவில் பாதாளம் ஏழினு கப்பாள் சோதிமணி முடி சொல்லில் சொல்லிறந்து நின்ற தொன்மை ஆதி குணம் ஒன்றும் இல்லான் அந்தமிலான் வரக்கூவாய். திருப்பெருந்துறையில பெருமான் ஞானாசிரியனாக வந்து அருள் செய்தார் பாருங்க, அதை அவர் மறக்க முடியல. மறுபடியும் வரமாட்டார் அவரு. நானும் கூப்பிட்டு பார்க்குறேன், வரமாட்டேங்கிறாரே. அதனால குயிலே அப்படின்னு சொல்லல, கீதம் இனிய குயிலே கேட்டியேள் அப்படின்னார். இசை இனிமை வாய்ந்த குயிலே, குரலிசையில் மட்டும் இனிமை வாய்ந்தது, அதனால இனிய குரல்னு எல்லாரும் சொல்றாங்க. உன்னை உன்னுடைய குரல் அர்த்தமெல்லாம் கிடையாது, ஆனா இருந்தாலும் வெத்து ஓசையாக இருந்தாலும் கேட்குறவங்களுக்கு என்ன பண்ணுது? இனிமையை தருது. அதனால நீ கூவனேனா சிவபெருமான் கேட்பாரு, ஏ குயில் என்னமா கேசு, நான் கூவி பார்த்தேன் கேட்கல, அதனால நீ கூவு. உன் இனிய குரல் பொருளற்றிருந்தாலும் இனிய குரல் இறைவனுடைய பொருள் சேர் புகழ் பொதிந்திருக்கின்றது. அதனால் அதனால தான் நம்ம பெருமக்கள் எல்லாரும் குயிலை கூப்பிட்டாங்க, கிளியை கூப்பிட்டாங்க. சிறையாரும் அடக்கிளியே இங்கே வா அப்படின்னார். அப்போ அந்த பிரிவு துன்பம், அப்போ அந்த அந்த பிரிவு துன்பத்தை போக்குவதற்கு என் பெருமானை வர சொல்லு அப்படின்னு கேட்கிறார். எங்கள் பெருமான் பாதம் இரண்டும் வினவில். குயில் கேட்குது, எதுக்கு அவர் வர சொல்ற? உனக்கு தெரியாத அவர் யார் தெரியுமா? யாரு? எங்கள் பெருமான். சரி, என்ன பண்ணாரு? அவருடைய பாதம் இரண்டும், அந்த அவருடைய பாதம் எப்பேற்பட்டதுன்னு கேட்டீங்கன்னா வினவில் கேள, சரி அவர் பாதம் எப்பேற்பட்டது அப்படின்னு கேட்டீங்கன்னா சொல்றார், பாதாளம் ஏழினுக்கு அப்பால் என்னை போன்ற அடியவர்கள் அவர்களுடைய விருப்பத்தை உணர்ந்த அந்த உள்ளிருந்து அறிந்த பெருமான், நாம நினையாதவற்றையெல்லாம் செய்யக்கூடிய அந்த பெருமான் விருப்பத்துக்குரிய பெருமான். அந்த பாதங்கள் அடியவர்களால் விரும்பப்படக்கூடிய பாதம். அந்த பாதங்கள் அவ்வளவு சிறப்புடையது. எங்க இருக்குது? பாதாளம் ஏழினுக்கு அப்பால். கீழே ஏழு உலகங்கள்னு அர்த்தம். பாதாளம்னா கீழே இருக்கிற ஏழு உலகங்களை எல்லாம் கடந்து அதுக்கு அப்புறமா இருக்குது. ஆனா அந்த பாதத்தை நான் பார்த்தேன். உனக்கு எப்படி தெரியும்? எனக்கு தான் அந்த பாதத்தை தலையில வச்சாரே, நான் அப்ப பார்த்தேன். அதை மறுபடியும் பார்க்க மாட்டேனா? அதுக்கு தான் உன்னை சொல்றேன், நீ கூ கீதமினிய குயிலே. நான் அவனை பார்க்கணும்னு கேட்கல, அவன் பாதத்தை நான் பார்க்கணும். அந்த திருவடி என் தலைமேல் வைத்தான்னு பாடினார் பாருங்க. அந்த பாதம் இரண்டும் வினவில் பாதாளம் ஏழினுக்கு அப்பால். அப்ப அவன் திருவடிங்கிறது ஞானம். ஞானம்ங்கிறதுக்கு எல்லையே கிடையாதுன்னு அர்த்தம். ஞானம் என்பது எல்லைகளெல்லாம் கடந்திருப்பது. அவன் திருவடி என்பது பராபர ஞானம்னு முதைய சொன்னோம். அப்ப அந்த ஞானம் எல்லைக்குள் அடங்காததுனால அவனுடைய திருவடி என்பது பாதாளம் ஏழையும் கடந்து இருப்பது. சோதி மணிமுடி. அதுக்கப்புறம் ரெண்டு பேர் தேடினாங்கல்ல, ஒருத்தர் என்ன தேடினாரு? முடியை தேடினாரு. ஒருத்தர் அடியை தேடினாரு. அடியை சொல்லியாச்சு. முடி எப்படி தெரியுமா? சோதி மணிமுடியை பத்தி சொல்லணும்னா சொல்லிறந்து நின்ற தொன்மை. இப்ப அவனுடைய நவமணிகளால் செய்யப்பட்ட முடி, அவன் முடி இருக்கிற இடத்தை சொல்லணும்னு நினைச்சா திருவடியே பாதாளத்துக்கு அப்பால இருக்குது. அப்படின்னா இந்த திருமுடியும் கீழே இருக்கிற ஏழு உலகத்துக்கு கீழே பா பாதம் இருக்கிற மாதிரி மேலே இருக்கிற ஏழு உலகத்தை தாண்டி அவன் திருமுடி இருக்குது. அப்படின்னா சொல்லிறந்து நின்ற சொல்ல முடியாது இடம். அவன் நின்ற இடமும் காலமும் யாபகத்துக்குரியது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீண்டு இருக்குதுன்னா அவன் திருவடி எங்கும் இருக்கிறது, அவன் திருமுடி எங்கே இருக்குது. அவன் இப்ப சிவபெருமானுங்கிறவரு எல்லா இடத்துலையும் இருக்கிறவர், எங்கும் நிறைந்திருக்கக்கூடியவர். அப்புறம் ஆதி குணம் ஒன்றும் இல்லான். அப்போ மாயா காரியங்களான நம்மோட நமக்கு இருக்கிற குணம் ராசதம், தாமசம், சாத்துவிகம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்றிலையும் ஒன்று கூட அவனுக்கு கிடையாது. ஆதி குணம் ஒன்றுமில்லான். நம்ம கிட்ட இருக்கிற குணம் மாதிரி அவங்ககிட்ட ஒன்றும் கிடையாது. அப்பேற்பட்ட பெருமான் அந்தமிலான், ஆதி அந்தமிலான், குணம் ஒன்றும் இல்லான்னு சொல்லணும், ஆதி அந்தம் இல்லான்னு ரெண்டு. இந்த ஆதிங்கிற சொல்லி எடுத்து அந்தத்துக்கு முன்னால போட்டு குணம் ஒன்றும் இல்லான் ஆதி அந்தம் இல்லான் வரக்கூவாய். உயிர்கள் இறைவனை பிரிந்திருத்தலை மணிவாசகர் இந்த இடத்துல பிரிவு ஆற்றாமை அப்படின்னு குறிக்கிறார். அவர் பிரிஞ்சிருக்கிறத சொல்லல, ஒவ்வொரு உயிரும் இறைவனை பிரிந்திருப்பது என்பது அது ஆற்றாமையை நினைந்து உணரணும். ஐயோ சாமியை பிரிஞ்சிருக்கிறோமே, இறைவனை பிரிஞ்சிருக்கிறோமே. சுந்தரர் பாடுறார் இல்லையா, காணப்பேருரை காலையை என்று கொள் எய்துவதோ என்று கொள் எய்து போறப்பே பாடுறாரு, எப்போ போய் சேருவோம் எப்போ போய் சேருவோம். ஏன் அப்படி பாடுறாரு? அப்போ அவர் என்ன நினைக்கிறாரு? இறைவனை பிரிந்திருக்கிறோம்னு நினைக்கிறார். இப்போ அந்த உணர்வு தான் இங்கே மணிவாசகரும் பாடுறாரு. இறைவனை பிரிந்திருப்பதை ஆற்ற ஒண்ணாது இந்த பதிக்கு பதிகத்தில் குயிலுக்கிட்ட என்ன சொல்றாரு? என் பெருமான் வருவதற்கு நீ கூவு கீதமினிய குயிலே என்று அருளியிருக்கிறார் என்ற சிந்தனையோட இன்றைய வகுப்பை நிறைவு செய்து அடுத்த வகுப்புல மீதி திருவாசக பாடல்களை சிந்திப்போம். தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கைலாய பரம்பரையில் சிவஞான போத நெறி காட்டும் என்னை பயில் வாய்மை மெய்கண்டான் சந்ததிக்கு ஓர்மைஞான பானுவாகி குயிலாரும் பொழில் திரு ஆவடு துறைவாள் குரு நமச்சிவாய தேவன் செயலாதி மரபுடையோன் திருமரபு நீடூழி தலைகமாதோம்.
மறுபடியும் திருமரபு நீடோழிதலை. அம்மா ஒரு ஒரு நாலு பேர் வாங்க, அந்த மந்திரமாவது பதிகம் படிக்கலாம்.
திருச்சிற்றம்பலம்.
இந்த தோரணபதி பார்த்திபன் அவர் வந்து உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறாரு. அவருக்காக அவர் எல்லாமே சேர்ந்து ஒரு விண்ணப்பம் வைப்போம். நீங்கள் இருந்த இடத்துலேருந்தே பெருமானிட்ட விண்ணப்பம் வைங்க. வாங்க, ஒரு நாலு பேர் வாங்கம்மா. யார் இருக்கிறாரு? புத்தகம் யார்கிட்ட இல்லையா? வாங்க மாமா. அவர் நம்ம.